வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to PYK Yoga and Astrology Centre. So இப்போது கன்னியா மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாதி மாதம் செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 16 வரைக்கும் இந்த மாதத்துக்குரிய மிதுன ராசி அன்பருக்குரிய பலன்களை நம்ம பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது மிருகசீரிஷம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 3 பாதங்கள் கொண்டது மிதுன ராசி. மிதுன ராசிங்கிறதே வந்து புதனுடைய ஆதிபத்தியம் உள்ள ஒரு ராசி. இப்போ வந்து புதன் வந்து தன்னுடைய மூல திரிகோணம் ஸ்தானமான கன்னிலேயே வந்து வரக்கூடிய ஒரு காலம். செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்துடுவார். ஸோ இப்போது அட் ப்ரெசன்ட் 19ஆம் தேதி 6 வரைக்கும் இருந்த ஒரு மனக்குழப்பமும் ஒரு தொழில் ஸ்தம்பிப்புனால இருந்த ஒரு குழப்பங்களும் மனோநிலைகளும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலும் இப்போ வந்து மாறக்கூடிய ஒரு காலம். 4ஆம் இடத்துல வந்து 3 குடையவர் இருக்க போகிறார், சுக்கிரன் இருக்க போகிறார், கேது இருக்கார், புதனும் அங்கேயே இருக்க போகிறார். ஸோ இவங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில் வந்து எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால இவங்க இழந்த சுகத்தை திரும்பி பெறத்துக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் விருத்தி, தொழிலுக்கு வந்து புது விதமான ஒரு டைமென்ஷன். நீங்கள் வந்து ஒரு பாதை போட்டு வச்சுருப்பீங்க, இப்படி போனாக்கா இது வந்து கரெக்டாக இருக்கும்னுட்டு, அது மாறி வேற ஒரு பாதையில் வரும். ஆனால் அது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாகவே இருக்கும். உங்களுக்கு ராசிலேயே வந்து செவ்வாய் வந்து இருக்கார். இப்போது இந்த காலகட்டத்தில் வந்து முழுசாக ராசிலேயே வந்து செவ்வாய் வந்து இருக்கார். செவ்வாய் வந்து உங்களுக்கு 6, 11 கூடியவர். அதனால் தொழில் பார்ப்பவர்கள் எங்கேயாவது போய் ஆஃபீஸில் போய் தொழில் பார்க்குறீங்கனாக்கா அந்த தொழில் பார்க்கறதுனால வரக்கூடிய லாபங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் 100% இருக்குது. உங்களுக்கு 5 கூடிய சுக்கிர பகவான் வந்து 5ஆம் இடத்திலேயே இருக்க போகக்கூடிய ஒரு காலம் செப்டம்பர் 19க்கு அப்புறமா. அதே மாதிரி புதன் வந்து அக்டோபர் 6ஆம் தேதி வந்து துலாத்துக்கு வந்துடுவார். ஸோ இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்கள் புத்திரர்கள்டேந்து வரக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயங்கள், பூர்வ புண்ணியத்திலேருந்து ஒரு வரக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள், அதே மாதிரி உங்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு காலம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதாவது அக்டோபர் 6ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 14க்குள்ளே நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க ஷேர்ஸில் அதில் இதுலனாக்கா அது வந்து ஒரு லாபகரமான ஒரு டேர்ன் எடுத்து உங்களுக்கு வந்து ஒரு லம்பான ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தில் வந்து 5 குடைவர், அதாவது சுக்கிரன் போகக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு வந்து தொழில் விருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஃபாரின் இன்கம் ஏதாவது வரவேண்டிய இருந்தது அப்படின்னாக்கா அந்த பேக்லாக்லாம் உங்களுக்கு வந்து ஃபில் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஃபாரின் போகணுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிளிக் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதாவது செப்டம்பர் 19லேருந்து அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லா பிளாக்கேஜும் கிளியர் ஆகி உங்களுக்கு வந்து விசா கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு 7, 10 கூடிய பாதக அதிபதியான குரு பகவான் வந்து அக்டோபர் 15ஆம் தேதிக்கு அப்புறமா வக்கரமாறார். அக்டோபர் 15 வக்கரமாறார்னாக்கா ஒரு சின்ன இன்னல் லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்தோ இல்லை சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கு ஒரு சின்ன இன்னல் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. டோட்டலாக இன் டோட்டல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து லாபகரமான மாதமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. ஸோ இப்போ வந்து சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கு தொழிலாதிபதியான குரு பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு 3ஆம் இடத்துலையும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் இருக்கார். வீடு கொடுத்தவர் வந்து 5ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துலங்கிற ஒரு மாற்றங்களில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஸோ நிறைய டைமென்ஷன்ஸில் உங்கள் தொழில் வந்து மாறும். அந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து ஒரு ப்ராஃபிட் ஓரியன்டாக போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. அதனால் அக்டோபர் 15க்கு அப்புறமாக ஒரு சின்ன ஒரு ஸ்தம்பிப்பு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதுவும் வந்து அந்த இன்னலும் வந்து உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சீக்கிரமாக கிடைக்கும். பாக்யாதிபதியான சனீஸ்வரர் 9ஆம் இடத்துலையே உங்களுக்கு வந்து அப்படியே வக்கரமாக இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்படிங்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு டிலே ஆகிறது. ஆனால் உங்களுக்கு அந்த விஷயங்களினுடைய இது எல்லாம் நவம்பர் 4ஆம் தேதிக்கு அப்புறமாக உங்களுக்கு முழு பலனாக உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸாக வரும். இந்த காலம் இவங்களுக்கு வந்து கோல்டன் பீரியட் தான் மிதுனத்துக்கு. நன்றி. கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் 17லிருந்து அக்டோபர் 17 வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். 17ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். 19ஆம் தேதி செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் 14ஆம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார்.
குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி வக்ரமாறாரு. மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில்.